Hi friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றின தான் பார்க்க போகிறோம். எல்லா பேரண்ட்ஸுமே அவங்க குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காக ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. முக்கியமாக ஹையர் ஸ்டடீஸ்க்காக இப்போவே அவங்க குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போவே எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு 10,000 ரூபா ஃபீஸ் கட்டுற காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்போது ஃப்யூச்சரில் எல்லா ரேட்டுமே ஏற தான் போகுது, எதுவுமே குறைய போகிறதில்ல. அப்போது நம்ம அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இதெல்லாம் சமாளிக்க தான் பெண் குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல ஸ்கீம் இருக்குது. அந்த திட்டத்தோட பேர் தான் பொன்மகள் சேமிப்பு திட்டம். இது வந்து ஆண் குழந்தைங்களுக்குலாம் இல்லையா, பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் குழந்தைங்களுக்கு வேற ஒரு பிளான் இருக்குது. அதுக்கு பேர் பிபிஎஃப்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த பொன்மகள் சேமிப்பு திட்டம் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த திட்டத்தை தொடங்கணும்னா நம்ம ரெண்டு இடத்துல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒன்று போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம், ரெண்டாவது பேங்க்கில் ஓப்பன் பண்ணலாம். நமக்கு நியர்பை, நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்கிற நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். பேங்க்கை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்கிற பேங்க்கில் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும், ப்ரைவேட் பேங்க்கில் ஓப்பன் பண்ண முடியாது. அடுத்தது இந்த ஸ்கீமில் பெண் குழந்தைங்க மட்டும் தான் சேர்க்க முடியும். ஒரு குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தைங்களை இந்த ஸ்கீமில் சேர்க்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸோட ஆதார் ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. பசங்களோட birth certificate, Aadhaar card, passport size photo, பேரண்ட்ஸோட passport size photo கேட்பாங்க. அடுத்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க மட்டும் தான் இதில் சேர்க்க முடியும். 10 வயசுக்கு மேலே ஆன குழந்தைங்கள் வந்து இதுக்கு not eligible. அடுத்து இதில் குறைந்தபட்சம் நம்ம கட்ட வேண்டிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 250 ரூபா கட்டியே இந்த அக்கௌண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இதுக்கு அதிகபட்ச தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 1,50,000 ரூபா வரைக்கும் கட்டலாம். அதுக்கு மேலே கட்ட முடியாது. இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் வந்து 15லேருந்து 21 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போது உங்கள் ஒரு வயசில் உங்கள் குழந்தைக்கு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 15 வயசு வரைக்கும் 15 வருஷத்துக்கு கட்டணும். 21 வயசில் தான் அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு இடையில உங்கள் குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இடையில க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. அதில் ஒன்று தான் நோ டேக்ஸ். இதில் நம்ம கட்டுற காசுக்கு வந்து நம்ம டேக்ஸ் கட்ட வேண்டியது கிடையாது. ஏன்னா இது வந்து பெண் குழந்தைங்களுக்காக உள்ள ஸ்கீம்னால. அடுத்து ஒரு வருஷம் ஃபுல்லாக இதில் பணம் கட்ட தவறிட்டீங்க அப்படின்னா 50 ரூபா பெனால்ட்டி கட்டி இதை நம்ம திரும்பவும் தொடங்கலாம். ஒரு வருஷத்துக்கு மினிமம் 250 ரூபா கட்டுனீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்கும். அது கட்ட தவறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 50 ரூபா பெனால்ட்டி கட்டி அதுக்கு அடுத்த வருஷம் நீங்கள் ரினியூவல் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அடுத்து இதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து 8.2% கொடுக்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஸ்கீம்லேயே இதுக்கு தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஏன்னா பெண் குழந்தைங்களுக்காக இருக்கிறதுனால.
அடுத்தது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதில் ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு. அதில் ஒன்று தான் நோ டேக்ஸ், ஜீரோ டேக்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். நம்ம கட்டுற பணத்துக்கு வந்து நம்ம இதில் டேக்ஸ் கட்ட வேண்டியது கிடையாது. இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, இதில் கூட்டு வட்டி முறையில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம கட்டுற பணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி போடுவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அந்த வட்டிக்கும் சேர்த்து வட்டி போடுவாங்க. இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கு கட்டணும்னா பிபிஎஃப் அக்கௌண்ட் மூலமாக கட்டுவாங்க. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.